ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி சனி சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சனி ஏகாதசின்னு கூட சொல்லலாங்க. ஏகாதசி நாள், அதாவது இந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாளில் நீங்கள் இந்த ஒரு உணவை மட்டும் பறவைகளுக்கு, அதாவது காகத்திற்கு, பசுவிற்கு, இல்ல மற்ற பறவைகளுக்கு, ஏதோ ஒரு உயிரினத்திற்கு நீங்கள் இந்த ஒரு உணவை மட்டும் தானமாக சாப்பிட கொடுங்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க சரியா இதை செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வீட்டுல ஒரே நாட்கள்ல உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி கொடுத்துவிடும். எந்த ஒரு கொம்பனும் தடுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க ஒரு உணவு தானமாக செய்வது மூலியமா எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும். நிச்சயமா சொல்ல போனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா சில நாட்களாக இல்ல மாதமாக சில வருஷங்களாக கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் இழப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு கூட இது ஒரு முழுமையான தீர்வாகவே அமையும். அதற்காகவாவது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல இருந்து நீங்க இந்த ஒரு உணவை கொடுக்க பாருங்க. பறவைகளுக்காக இருந்தாலும் சரி, இல்ல பசுவாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு உயிரினத்துக்குனாலும் கொடுக்கலாம். ஆனா நீங்க இந்த ஒரு ஏகாதசி நாட்கள்ல இதை செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை துன்பங்களையுமே நீங்க நீக்கி மகிழ்ச்சிகளை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். எத்தனையோ பரிகாரங்கள் இதற்கு முன்பு நீங்க செஞ்சிருக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் செய்வதற்கு முன்படப்பட்டிருக்கலாம். ஆனா அப்பெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களையும் நீங்க சந்திச்சிருக்க முடியாது. அப்படி கூட மாறாத ஒரு வாழ்க்கை இப்ப மாறவா போகுதுன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒரு வாழ்க்கையினுடைய அத்தனை மாற்றங்களையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்க போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட சக்திங்கிறது இந்த ஒரு விஷயத்துக்கு இருப்பதால் தான் நம்ம அதை சொல்றோம். அதனால எந்த அளவுக்கு நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை துன்பங்களையுமே நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவே அமைஞ்சுவிடும். அதனால நீங்க ஒரு முழு மனசோட நம்பிக்கையோட இந்த ஒரு உணவை மட்டும் தானமா கொடுங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த உணவு தானம் என்பது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, என்றைக்காக இருந்தாலும் சரி, உணவு தானத்தை செய்தவர்களுடைய வாழ்க்கையில புண்ணியங்கள் என்பது சேர்க்கப்படும். முக்கியமா எந்த ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கலனாலும் நீங்க உணவு தானத்தை செஞ்சீங்க அப்படின்ற போது அத்தனை தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டை தேடி வந்து கிடைக்கும். நீங்க கடவுளை தேடி போக வேண்டிய அவசியம் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடாது. அப்படின்ற போது அதற்காக கூட நீங்க தாராளமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு கஷ்டப்பட போறீங்களா? வாய்ப்பே கிடையாது. இதை செய்ய செஞ்சா கடினமா இருக்குமா? இல்லவே இல்லை. ஏன்னா உணவு தானத்தை செய்வதற்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. எந்த ஒரு கடினமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தேவை கிடையவே கிடையாது. உங்களுடைய வீட்டில் இருக்க போகுது இந்த ஒரு உணவு, அதை நீங்க எடுத்து நீங்க பறவைகளுக்காக தானமா சாப்பிட கொடுக்க போறீங்க. இப்படி ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தாங்க நல்லது நடக்க போகுது. யாரோ ஒருத்தருக்காகவா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க போறீங்க? வாய்ப்பே இல்லை. நீங்க உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குன்றதுக்காகவும் தான் நீங்க எல்லாத்தையுமே முயற்சி பண்ணுவீங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு உணவு தானத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல எல்லாத்தையுமே இழந்தீங்களோ அதே இடத்துல உங்க வாழ்க்கையினுடைய அத்தனை சந்தோஷத்தையும் நீங்கள் பெற முடியும். அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு நீங்க இதை செய்வதில் தவறுகள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது மட்டும் இதை நீங்க செஞ்சு பார்க்கலாம், இல்லைன்னா வச்சுங்க. சரி, நீங்கள் செய்ய வேண்டிய அந்த உணவு தானம் என்ன, யார் எப்போது செய்யணும் என்பதை பற்றி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணுன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ நீங்க முதல் எடுத்தோனையும் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த உணவு தானத்தை வருகின்ற அதாவது ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி இருக்கக்கூடிய காலை தினத்திலேயே நீங்க தாராளமாக செய்யலாம். இதை இப்போது செஞ்சீங்க அப்படின்னா தான் சரியானதாக இருக்கும். அதாவது காலை எழுந்தோடனே நீங்க இந்த ஒரு உணவு தானத்தை செய்யுங்க. செய்யக்கூடிய நபர்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம், குழந்தைகளை கூட இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளை வச்சு உணவு தானத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, துன்பங்கள் வந்தாலும் சரிங்க, அது அனைத்திற்குமான ஒரு தீர்வுன்றது இதன் மூலியமா நிச்சயமா கிடைக்கும். எத்தனையோ விஷயங்கள் இதற்கு முன்பு செஞ்சும் கூட உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் இல்லைனாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில அத்தனைக்குமான மாற்றங்களை நல்லபடியாக சந்திக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தாங்க இது. அதனால நீங்க ரொம்ப பெரிய விஷயத்தை பத்திலாம் யோசிக்காம குழப்பம் அடையாம ரொம்ப எளிமையா உங்களுடைய வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அது என்னன்னு போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதை நான் சொல்றேன். இதை நீங்க சரியா செஞ்சாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்வையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சரி, நீங்க இதை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாமா? முதல் இதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு உணவு தான். அது என்ன உணவு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எந்த உணவு இருந்தாலும் சரிங்க, இது உங்களுக்கு பலனை கொடுக்கும். அது வேற ஒண்ணும் இல்லைங்க. முதலாவதாக உங்களுடைய வீட்டுல நீங்க தானியத்தில் பச்சை பயிர்களை வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்ற போது அந்த பச்சை பயிரை தண்ணியில நல்லா ஊற வச்சு அதை நல்லா வேண்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா சுத்தமா கழுவிட்டு பறவைகளுக்கு காலை பொழுதுல எழுந்தோடனே தானமா கொடுக்கலாம். இந்த பச்சை பயிர் அப்படின்றது பார்ப்பதற்கு வேணா எளிமையா இருக்கலாம். முக்கியமா உணவு தானத்திலேயே பயிர் வகை தானத்தை நீங்க தானமா கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய துன்பத்தையாக இருந்தாலும் சரிங்க, அதை தீர்வை கொடுப்பதோடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்றது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதற்காகவாவது நீங்க ஒரு முழு மனசோட இந்த ஒரு விஷயத்த தானமா கொடுக்கலாம். இதாவது எளிமையா சொன்னோம் பாத்தீங்களா, இந்த ஒரு பச்சை பயிறு. உங்களுடைய வீடுகளில் பச்சை பயிறு கிடையாதுங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதற்கு மாறாக இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தான் இது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பொருள். நிச்சயமா சொல்ல போனா இந்த ஒரு பொருளுங்கிறது அதிகப்படியான நபர்களுடைய வீட்டில் இருக்கும். அதற்கான காரணம் என்னன்னா, இது இப்ப இருக்கக்கூடிய காலங்களில் எல்லோருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் சுகர் பிஸ்கட். இந்த சுகர் பிஸ்கட்டுங்கிறது யாருடைய வீட்லையும் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கண்டிப்பா எல்லோருடைய வீடுகளையும் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள்ல இது ஒண்ணு நிச்சயமா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சுன்ற போது அதை மட்டுமாவது எடுத்து நீங்க முழுமையான மனசோட அந்த கடவுளை வேண்டி நீங்க பறவைகளுக்கு கொடுக்கலாம். இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த உணவுகள்ல எது உங்களால கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாகவே கொடுங்க. இந்த விஷயங்கள்ல எதை நீங்க கொடுத்தாலும் சரிங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வையும் மாற்றங்களையும் இது உங்களுடைய வாழ்க்கை
கொடுக்கும். நினச்சி பார்க்க
முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்க போகுதுன்னா அது இதுவாக தான் இருக்கும். அதனால பெருசா யோசிச்சு போட்டு குழப்பிக்காம ரொம்ப எளிமையா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க இந்த ஒரு உணவு தானத்தை நீங்க செஞ்சு பாருங்க. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். முழுமையான மனசோடு இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையினுடைய அத்தனை பிரச்சனைகளையுமே இது தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறணுன்ற போது இதை செய்வதில் தவறுகள் என்பது கிடையாது. அதனால விருப்பத்துடனும் முழுமையான மனசுடனும் இப்ப சொல்லிக்கக்கூடிய உணவுகள்ல எதையாவது ஒரு உணவையாவது தானமா கொடுத்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்ப சொல்லிக்கக்கூடிய உணவுகள்ல எதையாவது ஒன்றையாவது எடுத்து தானமா செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களையும் நன்மைகளையும் இதை ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமைவதற்கான ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது நீ வரக்கூடிய காலங்கள் இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கி நல்லதுங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி.